Hello friends, welcome to Penmani. வெள்ளை நிறத்தில் பிரகாசமாக காட்சி அளிக்கும் சில உணவுப் பொருட்கள் ஆபத்தானவை, உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்க கூடியவை. அவற்றை அளவோடு சாப்பிடுவது அவசியமானது. அத்தகைய 5 உணவுப் பொருட்கள் பற்றி பார்க்கலாம். உப்பு. உணவில் உப்பு அதிகம் சேர்த்து கொண்டால் அது இதய நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துவிடும். பதப்படுத்தப்பட்டு பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் உணவுகளில் அவை கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக அதிக அளவில் உப்பு கலந்திருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இதய நோய், இரத்த அழுத்தம் உள்பட்ட நாள்பட்ட நோய் பாதிப்புக்கு ஆளாகி இருப்பவர்கள் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரையை அதிகம் சேர்த்துக் கொள்வது பல் சொத்தையை ஏற்படுத்தும், மனச்சோர்வையும் உண்டாக்கும். அதன் பயன்பாடு அதிகரிப்பது சர்க்கரை நோய்க்கு அடித்தளமிடலாம். இந்தியாவில் சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. எனவே வெள்ளை சர்க்கரையை கூடுமான வரை தவிர்ப்பது நல்லது. பால். பால் சத்து நிறைந்தது, பல்வேறு ஊட்டச்சத்துக்களை கொண்டது, உடல் உறுப்புகளுக்கு பல்வேறு நன்மை பயக்கக்கூடியது. ஆனாலும் அதனை அளவோடு உட்கொள்வது அவசியமானது. சிலருக்கு பால் ஒவ்வாமை பிரச்சனை ஏற்படக்கூடும். அப்படிப்பட்டவர்கள் பாலை தவிர்ப்பது நல்லது. அதற்கு மாறாக சோயா பால், பாதாம் பால் பருகலாம். காய்கறிகளை உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்வதும் ஆரோக்கியத்திற்கு நலம் சேர்க்கும். வெள்ளை அரிசி. அரிசி ஆரோக்கியமானதுதான், ஆனால் அது பாலிஷ் செய்யப்பட்டு பளிச் வெள்ளை நிறத்தில் புழக்கத்தில் இருக்கிறது. நம் முன்னோர்கள் கைக்குத்தல் அரிசியை பயன்படுத்தினார்கள். அரிசியின் தேவை அதிகரிப்பு காரணமாக இயந்திரங்கள் மூலம் பாலிஷ் செய்யப்பட்டு விநியோகிக்கப்படுகிறது. அதனை அதிக அளவு உட்கொண்டால் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகரிக்கலாம். அதற்கு மாற்று தீர்வு பழுப்பு அரிசி எனப்படும் கைக்குத்தல் அரிசியை உபயோகிப்பதுதான். இந்த அரிசியின் தோல் வெகு குறைவாகவே நீக்கம் செய்யப்பட்டிருக்கும். அதனால் மிதமான பழுப்பு நிறத்தில் காணப்படும். வெகுவாக கூர்த்தீட்டப்பட்டு பாலிஷ் செய்யப்படாததால் மிகுந்த சத்துள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த அரிசியை சமைக்கும் போது சாதாரண அரிசியை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். மாவு. பாஸ்தாவில் தொடங்கி நாம் உட்கொள்ளும் பல்வேறு உணவுகளில் வெள்ளை நிற மைதா மாவு கலந்திருக்கிறது. சிற்றுண்டிகள் தயாரிப்புக்கு வெள்ளை மாவு அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளை மாவை அதிகம் சேர்த்துக் கொள்வது நல்லதல்ல. அதனை அதிக அளவுகளில் உட்கொண்டால் உடல் உறுப்புகள் சோர்வடையக்கூடும். நாளடைவில் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்பட்டு நோய்களுக்கு வித்திடும். வெள்ளை மாவுக்கு பதிலாக கோதுமை மாவை தேர்ந்தெடுக்கலாம். அதிலேயே விதவிதமான ரெசிபிகள் தயார் செய்து சாப்பிடலாம். அதற்கு ஏதுவாக ஸ்பெல்ட் மாவு என்ற பெயரில் கோதுமை மாவு தயார் செய்யப்பட்டு மார்க்கெட்டுகளில் கிடைக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.